Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்கனாக்கா வடக்கு மேற்கு இருபுறமும் அமைந்துள்ளது. அதாவது கார்னர் வீட்டு மனைங்க. வீடு வந்து வடக்கு பார்த்துருக்கு, மேற்கு பார்த்து ரோடு இருக்குங்க. வடக்கு 20 அடி தார் சாலை, மேற்கு 20 அடி தார் சாலைங்க. அருமையான பில்டிங்கு. மொத்தம் 1200 சதுரடி அடிநிலம். அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. பில்டிங் அப்ரூவ்டு, ஃப்ளாட் அப்ரூவ்டு இருக்குங்க. அதனால் லோனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, லோன் வாங்கிக்கலாங்க. வீடு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது, நல்லா டிசைனாக அருமையாக இருக்குது பாருங்க. மொத்தம் 3 பெட்ரூம் வசதியோடு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து மேல் மாடிங்க. மேல் மாடி நீட்டாக அருமையாக அமைச்சிருக்காங்க. மேலே வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட்டாக கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. இது படி ரூமுங்க. ஏன்னா மழை பெய்தாலும் தண்ணி உள்ளே வரக்கூடாது, அதுக்குனால படி ரொம்ப ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. இது ஸ்டெப்ஸு மேலே போகிறக்குங்க. மேலே பாருங்கள் டேங்க் வச்சுருக்காங்க, சின்டெக்ஸ் டேங்க் வச்சு மேலே போய் பார்க்குற மாதிரி அதுக்கு படி கொடுத்துருக்காங்க. இது மாடியில் உள்ள பெட்ரூம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதோட வீடு நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குங்க. கார்னர் வீட்டு மனைங்க, அருமையாக இருக்கும். மொத்தம் 1200 சதுரடி ஃப்ளாட்டுங்க. பில்டிங் 1300ங்க. கீழே 1000 சதுரடி இருக்குது, மேலே 300 சதுரடி. டோட்டல் 1300 சதுரடி பில்டிங்கோட இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா எல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக வேலை செய்யுது, அருமையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு கொஞ்சம் புது வீடாக இருந்தால் பரவாயில்ல, அது மாதிரி வடக்கு கிழக்கு இருந்தால் பரவாயில்லன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். இடம் பிடிக்குது அப்படின்னா, ஏதாவது வீடு பிடிக்குது அப்படின்னா நேரடியாக வாங்க, சாவி இருக்குது, திறந்து காட்டும். டைரெக்டாக பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. இது வந்து கிச்சனுங்க. செல்ஃப்லாம் கொடுத்து நல்லா டிசைனாக டைல்ஸ் போட்டு நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது.
அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹால் பார்த்திங்கன்னா 16க்கு 16 நல்ல பெரிய ஹாலுங்க. இதில் வந்து சோபா செட் எல்லாம் போட்டுக்கலாம். டிவி ஷோகேஸ் வேணாலும் அமைச்சிக்கலாம், அருமையாக இருக்கும். அது மாதிரி கீழே பார்த்திங்கன்னா 10க்கு 16 அந்த அளவு உள்ள மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. பூஜை ரூம் ஒன்று இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது சென்டரில் கொடுத்துருக்காங்க ஹால் ஒட்டியே. இது பூஜை ரூமுங்க. அப்படியே லெஃப்ட்டு திரும்பி நேராக உள்ளே போனோம்னா பாருங்கள், இது ஒரு பெட்ரூமுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுக்கு அட்டாச்சு டாய்லெட் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இண்டியன் வச்சா சரி இருக்காதுன்றதுனால வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக அருமையாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே. அது மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா வீடெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாக்கா முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நமக்கு தெளிவாக தெரியுங்க. கொஞ்சம் பார்த்துட்டிங்கனாக்கா அப்புறம் வந்து ஒரு கிளியராக தெரியாது. அதனால் முழுமையாக காமிச்சிருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நேரடியாக சைட் விசிட்டிங் வந்துடுங்க. நேரடியாக வீடு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாம். பாருங்கள், அருமையாக இருக்குது. ஃப்ரண்ட் ஹால் இதெல்லாம் போர்ட்டிகோ அது. அது மாதிரி படி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டு நல்லா நீட்டாக ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கடையிலையும் ஒரு பாத்ரூம் வசதி ஒன்று இருக்குது. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குங்க. இதில் car parking, two wheeler parking வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அருமையான வீடு, வாங்கிட்டு அமைதியாக குடியிருக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஏற்காடு மலை அடிவாரத்துக்கு மிக அருகாமையில் ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. அதுக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல இயற்கை காற்றோட்டமாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி தனி காம்பவுண்டு வால் வசதி இருக்குது. பாருங்கள், சைடெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. தனி கேட்டு வசதியோடு நல்லா அருமையாக இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதனால் ஃப்ளாட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட நீட்டாக இருக்குது. நம்ம லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் வீடு பார்த்துட்டு வீடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் இந்த வீடு வாங்கிக்கலாங்க. வீடு அருமையாக இருக்குது. நல்லா வாஸ்துக்காக நல்லா நீட்டாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இது வந்து இன்னொரு பெட்ரூம்பு. இது 10க்கு 8 உள்ள அளவுள்ள ஒரு பெட்ரூமு. அதுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதியோடு இருக்குது.
பார்த்திங்கன்னா வீடு நல்லா அமைப்பாகவும் அருமையாக இருக்குது. பாருங்கள், கார்னர்லாம் கிடைச்சா நல்லா காற்றோட்டமாக இருக்குங்க. அதனால் கார்னர் வீடு பாருங்கள் நண்பர்களே. நேரடியாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டைரக்ட் ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்மகிட்ட வீடுகளும் நிறையா இருக்குங்க. வீடு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். தோட்டம் மட்டும் இல்லை, வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே நம்ம கைவசம் நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நீட்டாக அழகாக உங்களுக்கு முடித்து கொடுத்துர்லாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சில்லற வேலைகள் இருக்குது. அதாவது இந்த லைட்டிங் ஒர்க்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்களேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடம் பார்க்கணும், வீடும் போய் பார்த்துட்டு நேரடியாக பேசலான்னா டைரெக்டாக வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்குங்க. சிட்டிக்கும் மிக அருகாமையில் இருக்குது. அதனால் ஒரு கால் மணி நேரத்தில் டவுனுக்கு வந்துடலாம், போகலாம். அந்த அளவுக்குள்ள டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.